அறிவுரைஞர் நற்றமிழ் சேவ இராமாநுசன் ஐயா அவர்களை மேடைக்கு உங்கள் கரவொலிகளோடு அன்போடு அழைக்கிறோம்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. தூயதமிழ் இளைஞர் பாசறை கோவையினுடைய அடையாளத்தில் ஒன்று. இந்த பாசறையினுடைய நிறுவனர் தலைவர் திரு மணிகண்டன் அவர்களுக்கும் இன்றைய நான்காம் ஆண்டு விழாவினுடைய தலைமையாளர் மேனாள் துணைவேந்தர் அவர்களுக்கும் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், இங்கே திரளாக வந்துள்ள பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், பொதுநல அன்பர்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக தூயதமிழ் இளைஞர் பாசறையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இங்கே மிக அழகான எழில் மிகுந்த சூழலில் நம்முடைய பேரூர் கலைக்கல்லூரியின் அரங்கிலே, முத்தமிழ் அரங்கிலே சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீர்களானால் இந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முன்னதாகவே நேற்று மாலையே, ஏன் இன்று அதிகாலையில் கூட நல்ல மழை பொழிந்து நமக்கெல்லாம் ஒரு குளிர்ச்சியான சூழலை உருவாக்கியிருக்கிறது. இந்த அரங்கிலே நாம் அமர்ந்திருக்கின்ற பொழுது இந்த கல்லூரியின் அமைப்பும் மாணவ செல்வங்களும் நமக்கு எத்தனை உறுதுணையாக இருந்து வழிகாட்டியிருக்கிறார்கள் என்று எண்ணுகிற பொழுது இந்த பேரூர் கலைக்கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் அடிகளார் அவர்களுக்கும் நம்முடைய தூயதமிழ் பாசறையின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்காம் ஆண்டு விழா என்று இங்கே தலைமை உரைகளை பேசுகிற பொழுது நம்முடைய பேராசிரியர் தலைமையாளர் அவர்கள் சொன்னார்கள், இந்த அழைப்பிதழ் முழுவதும் நிரம்பி இருக்கிறது, அரங்கமும் நிரம்பி இருக்கிறது, எங்களுடைய மனமும் குளிர்ந்திருக்கிறது என்றெல்லாம் அழகாக சொன்னார்கள். ஆனால் இதன் பின்னணியிலே எத்தனை பணிகள் பொதிந்து இருக்கின்றன என்று நான் எண்ணி பார்க்கின்ற பொழுது, மணிகண்டன், தமிழ் மணிகண்டன் என்கிற ஒரு ஆலமரத்தின் வேர்களாகத்தான் இந்த நிகழ்வுகள் அனைத்துமே அடங்கியிருக்கின்றன. அவர் ஒருவருடைய ஆழ்ந்த உணர்வு, ஆழ்ந்த பற்று, ஆழ்ந்த செயலாக்கம், துணிச்சல், நம்முடைய தமிழர்களுக்கே உரித்தான வீரம் அத்தனையும் கொண்ட ஒரு பொதிவாக நம்முடைய மணிகண்டன் அவர்களை பார்க்கின்றேன். மிக எழுச்சியான அளவிலே இந்த தனித்தமிழ் இயக்கமாக இருக்கக்கூடிய தூய தமிழ் பாசறையை, இளைஞர் பாசறையை உருவாக்குகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபதிலே முதன் முதலில் தமிழ்நாடு அரசினுடைய தூய தமிழ் பற்றாளர் என்கிற விருதை முதல் மாணவராக, முதல் விருதாளராக மணிகண்டன் அவர்கள் பெற்றார்கள். அப்பொழுதே சென்னையிலிருந்து யாம் அலைபேசியில் அழைத்து வாழ்த்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக விருதை பெற்ற மணிகண்டன் அவர்கள் பொதுவான விருதாளர்களைப் போல இல்லாமல், பொதுவாக எனக்கு தமிழ்நாடு அரசிலே ஒரு விருது கிடைத்தது அல்லது இந்திய அரசிலே ஒரு விருது கிடைத்தது என்றால் அதுதான் என்னுடைய வாழ்வின் நோக்கமாக நாம் வைத்துக் கொண்டு அத்துடன் அமைதியாக இருந்து விடுவோம். ஆனால் மணிகண்டன் என்கின்ற இளைஞர் ஒரு தூய தமிழ் வித்தாளர், அப்படி அமைதியாக இராமல் உடனடியாக யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற நிலையிலே இந்த தூய தமிழ் இளைஞர் பாசறையை அன்றைய அகர முதலி திட்ட இயக்குனர் திருவாளர் காமராசர் அவர்களுடைய துணையோடு வழிகாட்டுதலோடு இந்த அமைப்பை கடந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஏழாம் நாள் அன்று தொடங்கினார். அப்பொழுது அவருடைய ஆற்றல் வீச்சு இன்றைக்கு எப்படி தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாணவர்களையும் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கின்றாரோ, அதைவிட சிறப்பாக தொடக்க நிகழ்விலேயே அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம், தமிழ் அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்முடைய தமிழ் மணிகண்டன் அவர்கள் பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார். இன்றைக்கு தூய தமிழ் இளைஞர் பாசறையில் நான் ஒரு உறுப்பினர் என்று யாரெல்லாம் சொல்ல விழைகிறீர்களோ அவர்களுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தக்க துணையாளராக இருப்பார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் வருங்காலத்திலே அயல்நாட்டிலே ஒரு வேலை வாய்ப்புக்காகவோ அல்லது வேறு பணி சார்ந்தோ செல்கிறீர்கள் என்று சொன்னால் நம்முடைய தூய தமிழ் இளைஞர் பாசறையினுடைய பெயரை சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஆதரவை நீங்கள் பெற்றுவிடலாம். உங்களுக்கு தக்க வழிகாட்டுதலாக இருப்பார்கள். இது இந்தியாவில், அயல்நாட்டில் இப்படி உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது என்று சொன்னால் அதற்கு பல்வேறு நிலைகளில் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய தூய தமிழ் பற்றாளர் விருதை பெற வேண்டும் என்கின்ற நிலையில் நம்முடைய பயிலரங்கம் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருந்தது. மாணவ செல்வங்களை கொரோனா காலத்திலும் கூட தன்னுடைய பணிகளில் தொய்வு இல்லாமல் ஆற்ற வேண்டும் என்று இணைய வழியிலே வைத்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி காட்டியவர் தமிழ் மணிகண்டன். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் இன்றைக்கு நடத்தி முழுமையான வெற்றியை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்னால் சிறந்த ஒரு படை இருக்கிறது. இதுதான் பாசறை ஆயிற்றே. நல்ல நிர்வாகிகள், நல்ல செயலாளர், பொருளாளர் மற்றும் நம்முடைய மாநில அளவிற்கு மகளிர் துணை, அது மட்டுமல்ல ஒருங்கிணைப்பாளர்கள் துணை, இப்படி பல்வேறு நிலைகளில் இளைஞர்கள் மட்டுமே இணைந்து இந்த அமைப்பை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய நோக்கம் தூய தமிழ், தனித்தமிழ் என்பதையெல்லாம் நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். தூய தமிழோ அல்லது தனித்தமிழோ என்று சொல்லக்கூடிய இந்த தமிழை பேசுவது அத்தனை கடினமா? அத்தனை சிக்கலில் இருக்கின்றோமா? இல்லை. மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டுமா என்ன? தூய தமிழை பேசுவது மிகவும் எளிது. அதை பற்றியெல்லாம் இங்கே கருத்தரங்கத்திலே நம்மிடையே பேசுவதற்காக இளைஞர் பெருமக்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அந்த தூய தமிழை பேசுவதால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, தீர்வுகள் என்ன, அதை எப்படியெல்லாம் நாம் முன்னெடுத்து செல்லலாம் என்கின்ற தலைப்புகளை எல்லாம் முன்னிறுத்தி நம்முடைய இளைஞர்கள் வெகு சிறப்பாக பேச இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு பெருந்தகைகள், இங்கே துரைசாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள், அப்பாவு ஐயா வந்திருக்கிறார்கள், மற்றும் பல்வேறு நண்பர்கள் எல்லாரும், பேராசிரியர்கள் பெருமக்கள் அனைவரும் வந்திருக்கின்ற இந்த காலச்சூழலில் நம்முடைய அமைப்பினுடைய பெருமையை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அத்துணை அழகான ஒரு சூழலை நாம் அனைவரும் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். தனித்தமிழ், தூய தமிழ், வழக்கு தமிழ் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் பிறமொழி கலப்பு மட்டும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை விடுத்து இத்தகைய பெருவிழாவை முன்னெடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மணிகண்டன் அவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடே துணை இருக்கும். நம்முடைய பெருமக்கள், பேராசிரியர்கள், தமிழ்நாடு அரசு உட்பட அனைவரும் அவர்கள் அவர்களுக்கு துணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிலே நாம் எங்கு வாழ்ந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் தேவை. அந்த நிலையிலே நல்லதொரு வித்து கோவையிலே இருக்கிறார். அந்த வித்து தான் மணிகண்டன். அவர்களை பாராட்டி உங்கள் சார்பில் இந்த தொடக்க நிலையிலேயே அவருக்கு ஒரு பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு தொடக்க உரை வழங்கிய நற்றமிழ் சேவ இராமாநுசன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி அவர் இதோ நல்லாடை அணிவித்து தூய தமிழ் பாசறையின் நிறுவனர் தலைவர் சி தமிழ் மணிகண்டன் அவர்களை சிறப்பிக்கிறார்.
பல்வேறு பணிகளை ஆற்றுங்கள். வெற்றி பெறுங்கள்.
நன்றி ஐயா. அடுத்ததாக.